ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷன் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கு சிந்தட்டிக் காட்டன் சாரி தான் பார்க்குறீங்க. அது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன்றில் வந்து டூ சிக்ஸ்டி முடிய இருக்கும். அது பிளாக் கலரில் நிறைய நான் சொன்னேன் பார்த்தீங்களா நேற்று வீடியோவில், பிளாக் கலரில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்குங்க. டிசைன் ஃபுல்லாக பிளாக்கில் தான் வந்திருக்கு. நான் ரெண்டு டிசைன் பார்த்தேன் நான் பிளாக் கலர். இதெல்லாம் வந்து எங்கேயும் கட்டிட்டுலாம் போக முடியாது. சும்மா இந்த மாதிரி வீடியோக்காண்டி எடுத்துகிட்டு இப்படி இந்த வீடியோக்கு நான் கட்டிட்டு வரேன் பாருங்கள், அந்த மாதிரி கட்டிட்டு வேணால் வரலாம். வேறு எங்கேயும் கட்டிட்டு போக முடியாது. இந்த மாதிரி கடைக்கு வந்தாக்கு கட்டிட்டு வந்துக்கலாம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு நானே பார்த்து ரொம்ப இதாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பிளாக்னா பிளாக் அவ்வளோ டார்க்காக இருந்துச்சு. நேற்று விரித்து காட்டினது பார்த்துருப்பீங்க. சரி பார்க்காதவனுக்காண்டி இன்றைக்கி ஒருக்கா நான் போடுறேன் பாருங்கள். அதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி ஒன் தான். இப்போ பார்க்குற ரெட்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டூ. எல்லாமே வித் ப்ளவுஸோடு இருக்குங்க. நல்ல ஒரு பார்டர் பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. எல்லாம் பிளாக் கலர் தான் இருக்குது. எல்லாமே இன்றைக்கி மேக்ஸிமம் பிளாக் கூட தான் இருக்குது. சாரி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் போட்டிருக்காங்கல்ல, ஒன் ஃபிஃப்டி ஒன்று ஒன் ஃபிஃப்டி டூ அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இது நம்ம முதல்ல அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்து வச்சுக்கணும். ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ணிவிட்டு பால்ஸில் வச்சுட்டு அதுக்கடுத்து தண்ணியில் போட்டு முக்கிட்டு நல்லா உடம்போடு ஒட்டிக்கிறோம். ஃபஸ்ட்டு தான் ஸ்டிஃபாக இருக்கும், அதுக்கடுத்து அப்படி இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one eighty two, one fifty two, one eighty two, one fifty two இந்த ரேஞ்சு தான் ஃபுல்லாக. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி டூ தான் இந்த க்ரீன் கலர். நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி சாரி தான் எடுப்பேன். நம்ம தண்ணியில் போட்ட போகிற பார்த்தீங்கன்னா கலர்லாம் போகாது, இதாயிரும், நல்லா சாஃப்ட் ஆயிரும் உங்களுக்கு. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு பால் ஸ்டிச் இந்த மாதிரி பண்ணி ரொம்ப அழகாக இருக்கும் கட்டுறதுக்கு. நான்லாம் ஒரு க்ரீன் கலரில் வச்சுருக்கேன், அதை நான் அடிக்கடி கட்டுவேன். ஆலிவ் க்ரீனில் ஆளை கருப்பாக கட்டும், இருந்தாலும் ரொம்ப கட்டுவேன் நான். இப்போ இடையில எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஜாயின்ட்டார் ஜாயிண்ட் ஆகிட்டார். நானும் என் சின்ன பொண்ணு தான் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் நான். அவர் அங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு மாதிரிலாம் அதை வந்து இடையில ஜாயின் பண்ணிட்டார். வந்து மதியம் லஞ்ச் டைம் ஆச்சு, எங்கே சாப்பிட போகிறீங்க வைக்கிறீங்கன்னு கேட்குறதுக்கு வந்தாச்சு. One eighty two, one eighty nine, one fifty two, maximum எல்லாம் ஒன் ஃபிஃப்டி டூ தான் எல்லாமே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன் நல்லா இருக்குங்க. இங்கே வேறு சாரீலாம் பார்த்தீங்க வச்சுங்களேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கத்திரிப்பு கலரில் இருக்குது. டெய்லி ஒர்க் பண்ணுற ஒர்க்கிங் பண்ணுற உமன் இருக்காங்க பார்த்தீங்க, ஒர்க் பண்ணுறாங்க, சாரி கட்டிட்டு போகிற மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க சுடிதார் போட்டு போகிறாங்களா கம்மி வயசு பண்ணுங்க, அவங்க இல்லை இந்த சாரி தான் கட்டிட்டு போகணும். ஸ்கூலுக்கெல்லாம் போகிறவங்க சாரி தான் கட்டிட்டு போகணும் டீச்சர்ஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாரி நீங்கள் கம்மி ரேட்டில் வாங்கி கட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் அண்டு சூப்பராக நல்லாயிருக்கும் கட்டினாக்கு. இந்த காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக காட்டும் அண்டு சாஃப்டாகவும் இருக்கும். இந்த ஒர்க் வச்ச மாதிரி கட்டுறோம் பார்த்தீங்களா, அதை போகிறோம் அந்த ஜரி போகிறோம் கொலுசில் இழுக்கிறதும் இல்லாமல் மேலே ஏறிக்கிறோம். இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டூ தான். அஜந்தா ப்ளூ கலர் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்லாம் இருக்குது. இந்த பிளாக் சாரியாக இருக்குன்னு சொன்னேன்ல, நேற்று வீடியோவில் காட்டிருந்தேன், நீங்கள் பார்க்காதங்க காட்டுறேன். இந்த black saree one fifty one தான். இது வாங்கியிருந்தோம். சரி இதை விரித்து காட்டுங்க சொல்லி காட்டிகிட்டு இருந்தோம். நல்லா டார்க்காக இருந்துச்சுங்க, ரொம்ப டார்க்கான சாரீ. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டார்க்காக தெரிஞ்சிச்சு. ஏன்னாக்கா அதை வந்து ரொம்ப கேப் விட்டுருந்தாங்க டிசைன் போடுறதுக்கு. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் இருந்துச்சு, அது அங்கங்கே போட்டுருந்துச்சு வெண்டிக்காய் பூ மாதிரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டார்க்காக தெரியும். இல்லை ஒயிட் நிறையா கிடந்துக்கும் தெரியாது. நேச்சரில் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறப்ப. அதனால் சரி இதவே எடுப்ப சொல்லி எடுத்துட்டேன் நான். சூப்பராக இருக்கா, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குற க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எயிட்டி டூ. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, தீப்டி கலரு, ப்ளூ கலர், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் நிறையா இருக்கும். ஏன்னா இந்த இதை நான் சூஸ் பண்ணி வச்சிருந்தேன் செல். நெக்ஸ்ட்டு பார்க்குற ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னாக்கு one ninety four. White print போட்டது இருக்குது, பிளாக்கில் இருக்குது, ப்ளூ க்ரீன் பிளாக் எல்லாமே நல்லா டார்க் கலர் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு டெய்லி யூஸ்க்கு, அதான் டெய்லி நான் சொன்ன மாதிரி ஒர்க்கிங் போகிறவங்கலாம் வாங்கி கட்டிட்டு போகிற மாதிரி கலெக்ஷன் தான் இப்போ பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்த சாரியெல்லாம் டெய்லி வந்து ஆஃபீஸ்க்காண்டி போகிறவங்க கட்டுற மாதிரி இருந்திருக்கும். நம்ம மாதிரி ஆளுங்க வந்து ஷாப்பிங் பண்ணுறது கட்டிட்டு போகலாம். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொல்லி எப்பயும் சொல்கிறதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.